பல உயிர்களை காக்கக்கூடிய சக்தி வந்து விருச்சிகத்துக்கு தான் உண்டு. இவங்க செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, திங்கக்கிழமை இந்த 3 நாட்களை இவர்கள் தேர்வு செய்து கொள்வது நல்லது. இவங்க அந்த 3 நாள்ல இவங்க கோயிலுக்கு போகலாம். ஆனா இவர்கள் செவ்வாய் என்பது முருகனை குறிப்பது, இந்த மீனம் என்பது கடல், அது ஒரு ஜலராசி, கடல் சமுத்திரத்தை குறிப்பது. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுத்திர கரையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான குருட்சேத்திரம், குருஸ்தலம் எதுனா திருச்செந்தூர். அப்ப திருச்செந்தூர் முருகன்கிட்ட போய் இவங்க வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. காலத்தால் எப்போதும் ஒரு மன வருத்தத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு முன்னாடி வந்து யாராவது ஒரு பெரிய மனிதர், ஒரு அறிவாளி யார் வந்தாலும் சரி, இவங்களுக்கு அது சட்டையே செய்ய மாட்டாங்க. ஆனால் இவன் மிகச்சிறந்த அறிவாளி, நிபுணர். அதே மாதிரி இவர்கள் வியாழக்கிழமை தோறும் தான் வசிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சிவாலய வழிபாட்டுக்கு போனாங்கன்னு வைங்களேன், செல்வ செழிப்பை அபரிவிதமா தரும். அதனால நீங்க முருகனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். சார் முருகனைத்தான் வழிபடணுமா சார்? இல்லை, உங்களுக்கு பிடித்த கோயிலுக்கு போகலாம். ஆனா சிவாலய வழிபாடு மிகச்சிறந்தது. அதுவும் செந்தூரான் வழிபடுறது மிகப்பெரிய ஆற்றலையும் செல்வத்தையும் யோகத்தையும் அது விருத்தி பண்ணும் அப்படின்றது இதுல இருக்கு.